Hello friends, இன்றைக்கி நான்வெஜ் டேஸ்ட்டில் வெஜ் பிரியாணி இதான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு சிம்பிளாக ஒரு ஆனியன் ரைத்தாவோட இன்றைக்கி லன்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரைஸ்லேயே மஷ்ரூம் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் டேஸ்டி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கே ஒரு பேக்கெட் வந்து மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாக ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து ஒன் பை டூவாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா குட்டியாக இருக்கிறனால ஒன் பை டூவாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இங்கே இஞ்சி பூண்டு வந்து ஒரு இருபது பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சுக்கு தோல் சீவி இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். அதே மாதிரி மல்லி இலைகளையும் கூட சேர்த்திட்டு ஃபைனாக அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப ஃபைனானா தண்ணி விடாமல் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், கல்பாசி, மராட்டி மொக்கு, சோம்பு, பிரியாணி இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. இனி செய்ய வேண்டியது தான், குயிக்காக பண்ணிடலாம். இந்த ரைஸ் குக்கர் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து உருகி வரும்போதே திரும்ப அது கூடவே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுடலாம். இது நல்லா வாசனை வரட்டும். கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வறுத்து விட்டாச்சு, வாசனை வந்தாச்சு. இப்போ வந்து அந்த கீறி வச்ச பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸாக இருந்துச்சு, ஒரு வெங்காயம் வந்து நான் போட்டேன். தின்னா நீல வாக்கில் கட் பண்ணி வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போது வந்து வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்தி தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சு குழைய வந்தாச்சு இல்லைங்களா? போதும், இந்த அளவுக்கு வந்தாலே போதும் தக்காளி.
இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பல்ஸில் போட்டு வச்சோம் இல்லைங்களா, புதினா, மல்லி இலைகள், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அந்த மசாலாவை இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிடலாம். நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனை வருது, அட்டகாசமாக இருக்குது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலைகளும் புதினா போடுறதை விட இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துனீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகள்லாம் எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த புதினா இலையெல்லாம் பொறுக்கி வச்சுருவாங்க. இப்போ வந்து பிரியாணி ஹோம்மேட் பிரியாணி மசாலா வந்து நான் ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து சேர்த்திருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குறது இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மல்லித்தூளும் தனி மிளகாத்தூளும் கரம் மசாலா தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போது நம்ம கட் பண்ணி நல்லா கழுவி வச்சக்கூடிய காளானை, காளான் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி. நல்லா காளானை சேர்த்திட்டு இந்த மசாலோட சேர்த்தி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வரும் காளான் வந்து சிக்கன் மாதிரியே. அந்த தண்ணி விட்டு தண்ணி வந்து வற்றணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்றதெல்லாம் சேர்த்தணும். அந்த அளவுக்கு அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து சேர்த்தி நம்ம கலந்து விட்டுடலாம். நான் வந்து தயிர் சேர்த்ததுனால சம்டைம்ஸ் வந்து லெமன் சேர்த்த மாட்டேன், தயிர் மட்டும் சேர்த்திடுவேன். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள், நல்லா மசால் பிடிச்சி நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சக்கூடிய ரைஸ், நார்மலாக வந்து நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு செய்யக்கூடிய பொன்னி அரிசி தான் நான் வந்து சேர்த்திக்கிறேன். இது தண்ணி அளவும் அதே அளவு நம்ம சேர்த்தலாம். வெரைட்டி ரைஸ்னால் ஒரு கால் டம்ளர் நம்ம எப்போவுமே ஊற்றுறதுலேருந்து ஒரு கால் டம்ளர் குறைவாக சேர்த்துனா போதும். ரொம்ப பொல பொலன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு ரைஸு. இப்போ வந்து நான் அதே மிக்சர் ஜாரில் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம சாப்பாட்டு அரிசினால் ஒன் is to two சொன்னேன் இல்லைங்களா, அதனால் நான் வந்து அந்த ரெண்டு டம்ளர் நான் ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதனால் நாலு டம்ளர், அதுக்கு மூணே முக்கால் டம்ளர் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெரைட்டி ரைஸ் அப்படின்னா ஒரு ஒரு பொதுவாக வந்து எல்லாமே அந்த நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுலேருந்து ஒரு கால் டம்ளர் நான் குறைச்சிருவேன். அப்போ கரெக்டாக இருக்கும் ரைஸ் வந்து. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஆஸ் யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு வந்து எப்படி கலந்து விடுமோ சைடில் அதே மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதா. இப்போ நம்ம லிட்டு போட்டு விட்டு நல்லா பபிள்ஸ் வரும்போது வெயிட்டும் போட்டு விட்டு, நான் இன்றைக்கி இந்த பிரியாணினால் ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு விசில் தான் விட்டேன். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே பார்க்கலாம். சூப்பராக வாசனையாக நல்லா அருமையாக வந்திருக்கு பிரியாணி வந்து.
குயிக்காக நம்ம பண்ணிடலாம் இந்த மஷ்ரூம் பிரியாணி. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளான ஒரு லஞ்ச் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் திருப்தியாகவும் சாப்பிட்லாம். பிரியாணி அப்படின்னு சொன்னால மஷ்ரூம் பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி, இப்படி வந்து வெஜ்ஜில் சாப்பிட்றவங்க இது வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம ஆஸ் யூஸ்வலாக வீட்டில் செய்யக்கூடிய ரைஸ்லேயே செஞ்சாலும் அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.